தமிழக அரசு சார்பாக பல்வேறு திட்டங்களை மக்களுக்காக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி பள்ளி கல்வி, சமூக நலத்துறை, மருத்துவம் என முக்கிய துறைகளின் மூலம் திட்டங்கள் தீட்டப்பட்டாலும் இதில் முக்கிய மற்றும் முன்னோடி திட்டமாக அறநிலைத்துறை சார்பாக பல்வேறு இலவச திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் பௌர்ணமி திருவிளக்கு பூஜை திட்டமானது திருக்கோயில்களில் நடைபெற்று வருகிறது. தற்போது 17 அம்மன் இதில் ஒவ்வொரு திருக்கோயில்களிலும் பௌர்ணமி தினத்தன்று 108 சுமங்கலி பெண்கள் பங்கேற்கின்றனர். மொத்த செலவில் 1/4 பங்கு கட்டணம் பக்தர்களிடமிருந்து பெறப்பட்டும் இதர 3 பங்கு திருக்கோயில் நிர்வாகமும் வழங்குகிறது. மேலும் திருக்கோயில்கள் சார்பில் கட்டணமில்லாமல் சீர்வரிசைகளுடன் திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டிற்கு அறிவிக்கப்பட்ட 700 இணைகளுக்கான திருமணங்களில் 400 திருமணங்கள் நடத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதேபோல ஆன்மீக பயணம் மேற்கொள்ள விரும்பும் மூத்த குடிமக்களின் பொருளாதார சூழல் மற்றும் அவர்களுடன் துணையாக சென்று உதவிடும் நிலை இல்லாமல் இருக்கின்ற மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் கட்டணம் இல்லாமல் பல்வேறு ஆன்மீக பயணங்களை அரசு மானியத்தில் இந்து சமய அறநிலையத்துறை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சீனாவில் உள்ள மானசரோவர் புனித பயணம் செல்லும் 500 நபர்களுக்கு அரசு மானியம் ரூபாய் 40,000 இருந்து ரூபாய் 50,000 ஆகும். நேபாளத்தில் உள்ள முக்திநாத் திருக்கோயிலுக்கு புனித பயணம் செல்லும் 500 நபர்களுக்கு அரசு மானியம் ரூபாய் 10,000 ரூபாய் 20,000 ஆகவும் உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் காசி ஆன்மீக பயணம் 2023-24 நிதியாண்டில் ரூபாய் 75 லட்சம் அரசு மானியத்தில் 300 மூத்த குடிமக்களும் காசிக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு 5.1 கோடி அரசு மானியத்தில் 420 மூத்த குடிமக்கள் வருகின்ற 2025 பிப்ரவரி மாதம் அழைத்து செல்லப்பட உள்ளனர். ஆடி மாதத்தில் அம்மன் திருக்கோயில்களுக்கும் புரட்டாசி மாதத்தில் திருக்கோயில்களுக்கும் ஆண்டுதோறும் தலா 1000 பக்தர்கள் கட்டணமின்றி அழைத்து செல்லப்பட்டு வருகின்றனர். இந்த ஆண்டுதோறும் ரூபாய் 50 லட்சம் அரசு மானியமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மூத்த குடிமக்களுக்காக அறுபடை வீடு ஆன்மீக பயணம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இரண்டாவது ஆண்டாக சென்னை மண்டலத்தில் இருந்து 90 நபர்களும், காஞ்சிபுரம் மண்டலத்தில் இருந்து 60 நபர்களும், வேலூர் மண்டலத்தில் இருந்து 50 நபர்களும் என மொத்தம் 200 நபர்கள் 3 நாட்கள் ஆன்மீக பயணமாக புறப்படுகின்றனர். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் 1.008 மூத்த குடிமக்கள் அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தை நிறைவு செய்வார்கள். இத்திட்டத்திற்காக அரசு ரூபாய் 1.58 கோடி நிதி வழங்கியுள்ளது. இந்நிலையில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வெளியிட்ட அறிக்கையில், தமிழகத்தில் இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் ஆயிரக்கணக்கான கோவில்கள் உள்ளன. அந்த கோவில்களை முறையாக பராமரிப்பது, சரியான காலத்தில் கும்பாபிஷேகம் செய்வது உட்பட அடிப்படை பணிகள் எதையும் செய்யாமல் அறநிலைத்துறை தோல்வியடைந்துவிட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பாபுராஜன்பேட்டை விஜய் வரதராஜர் கோவிலை சீரமைக்கும் 2020ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்னும் கூட அதை செய்யவில்லை. இதையடுத்து நீதிமன்றம் அறநிலைத்துறையை கண்டித்துள்ளது. உடனே சீரமைப்பு பணியை தொடங்கவும் உத்தரவிட்டுள்ளது.
அதேபோல் சோளிங்கர் யோக நரசிம்மர் மலை கோவிலில் அடிப்படை வசதிகள் இல்லை என்று மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குன்றக்குடி கோவில் யானை இறப்பு, பழனி கோவில் யானை இறப்பு, திருச்செந்தூர் யானை தாக்கி பாகன்கள் இறப்பு என்று தொடர்ந்து அறநிலைத்துறையின் இயலாமை வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இந்நிலையில்தான் அமைச்சர் சேகர் பாபுவுடன் அமைச்சரவையில் இணைந்து பணியாற்றும் வனத்துறை அமைச்சர் பொன்முடி அறநிலைத்துறையின் குளறுபடிகளை பொதுவெளியில் விமர்சித்துள்ளார். ஆனால் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு துறை மீது சிலர் திட்டமிட்டு பொய் பரப்புவதாக கூறுகிறார். அமைச்சர் தன் தவறை மறைக்க அடுத்தவர் மீது குற்றங்களை சுமத்துகிறார். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் திருச்செந்தூரில் கோவில் யானை தாக்கி இருவர் உயிரிழப்பு, குன்றக்குடி கோவில் யானை தீ விபத்தில் உயிரிழப்பு போன்ற சம்பவங்களை தொடர்ந்து தமிழகத்தில் கோவில்கள், மடங்களில் உள்ள யானைகளை மிகுந்த கவனமுடன் பராமரிக்க தமிழக சுற்றுச்சூழல் வனத்துறை சார்பில் அறநிலைத்துறைக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. அதை பின்பற்றி தமிழக அறநிலைத்துறை யானைகளை கவனமுடன் பராமரிக்க 39 விதிமுறைகளை அறிவுறுத்தியுள்ளது. யானைகளை உறுதியான மண் அல்லது புல்தரையில் நிறுத்தி வைக்க வேண்டும். இயற்கையான வெளிச்சம் காற்றத்துடன் கான்கிரீட் கொட்டகை அமைக்க வேண்டும். யானையின் எடை, வயதுக்கு ஏற்ப உணவுகளை உள்ளூர் கால்நடை மருத்துவரின் ஆலோசனையுடன் வழங்க வேண்டும். பாகன்கள் கூடுமான வரை அங்கு சத்தை அடிக்கடி பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். யானைக்கு வெப்பம் அதிகரிக்கும் போது அதை சங்கிலியால் பிணைத்து தேவையான உணவு, தண்ணீர் அருகில் வைக்க வேண்டும். மது அருந்தியவரை யானையின் அருகில் செல்ல அனுமதிக்க கூடாது. யானைகளுடன் நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்வதை தவிர்க்க வேண்டும். கோவில் திருவிழா, சாமி புறப்பாடு நாட்களில் யானையை கொண்டு செல்லும் போது பொதுமக்களிடம் காசு பெறுவதையோ ஆசீர்வாதம் செய்வதையோ அனுமதிக்க கூடாது. வாசனை திரவியங்களை பயன்படுத்துபவர்களை யானையின் அருகில் செல்ல அனுமதிக்க கூடாது. யானைகள் இல்லாத கோவில்களில் திருவிழாவிற்கு தனியார் யானைகளை பெற்று பயன்படுத்தக்கூடாது. பட்டாசுகள் வெடிக்கும் இடங்கள் மற்றும் மின்கருவிகள் உள்ள பகுதிகளில் யானைகளை அழைத்து செல்லக்கூடாது. இவ்வாறு அறநிலைத்துறை ஆணையர் ஸ்ரீதர் அறிவுறுத்தியுள்ளார்.